புறா நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம வந்து இன்றைக்கி வந்து லோ ப்ரைஸில் வந்து புறாக்கள்லாம் நம்ம சேல்ஸுக்கு போட்டிருக்கோம். அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் ப்ரதர்ஸ் ஃபார்ம்லேருந்து ரொம்ப ரொம்ப லோ ப்ரைஸில் தான் நம்மளாம் போடுறோம் புறாக்கள்லாம். மற்றவங்கள்ட்ட கிடைக்கிறதோட நம்ம லோ ப்ரைஸ்லேயே போடுறோம். நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் வந்து கிடைக்கும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு சேல்ஸ் போஸ்ட்டில் என்ன சேல்ஸ் போட் போட்டிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, king white colour pure white king வந்து ஒரு அஞ்சு டு ஆறு கள்ளி இருக்கும். அந்த மேல் போட்டிருக்கோம். இந்த மேலோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அறநூறுரூபா. அஞ்சு டு ஆறு கள்ளி இருக்கும். இந்த மேலோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அறநூறுவா. நல்ல குவாலிட்டியான மேலு. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல ஜம்போ சைஸில் வரக்கூடிய மேலு. இது பார்த்தீங்கன்னா அஞ்சு டு ஆறு கள்ளி இருக்கும். வேணுங்கிற நண்பர்கள் நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம், கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். ஃபைனலில் நீங்கள் பார்த்து வேணுங்கிற நண்பர்கள் எந்தெந்த புறா வேணுன்றவங்க கேட்டு வாங்கிக்கிடலாம். இந்த இது வந்து நல்லா அருமையான குவாலிட்டிலேயும் இருக்கக்கூடியது. அடுத்து பார்த்தீங்கன்னா பியூட்டி ஹோமர் போட்டிருக்கோம். Red colour beauty homer, red colour beauty homer போட்டிருக்கோம். இந்த பியூட்டி ஹோமருடைய விலை பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா வரும். இது பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியானது. இதோட மூக்கு பெண்டிங் குவாலிட்டியை பார்த்தீங்கனாலே தெரியும். இதோட அழகு என்ன இதில் இருக்குன்றதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். நல்ல ஒரு மேலு. இதுவும் பார்த்தீங்கன்னா மூணு டு நாலு கள்ளி இருக்கும். இதோடைய ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா வரும். இதெல்லாம் வந்து நம்ம வந்து லோ ப்ரைஸ்லேயே தான் போட்டிருக்கோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா மற்றவங்கள்ட்ட கேட்டு நீங்கள் வாங்கக்கூடிய ப்ரைஸோட நம்ம ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்லேயே தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது நல்லா குவாலிட்டியாகவும் நல்லா தரத்துலேயும் வரக்கூடியது, நல்லா சைஸ்லேயும் வரக்கூடியது. இந்த பியூட்டி ஹோமர் பார்த்தீங்கனாலே தெரியும். இது வந்து மூணு டு நாலு கள்ளி தான் இருக்கும். இதிலே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு இதுலேயே இருக்குது, பார்த்தீங்கனாலே தெரியும் அந்த அளவில் இருக்குது. நம்ம இன்னும் வந்து அடுத்தடுத்து பேர்கள் போட்டுக்கிட்டே இருப்போம், பாருங்கள். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கட்டிங் முதினா. கட்டிங் முதினா இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஜம்போ சைஸில் வரக்கூடியது, நல்ல ஜம்போ சைஸில் வரக்கூடியது. இதோட குவாலிட்டி பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு. எல்லா பேடும் வந்து நம்மள்ட்ட நல்ல குவாலிட்டியாக நல்ல தரத்தில் இருக்கக்கூடிய பேடு தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம லோ ப்ரைஸ்லேயும் போடுறோம். லோ ப்ரைஸில் போடுறது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல நம்மளே வந்து புறாக்கள் கேட்டு வாங்கி நிறைய ஏமாந்துருக்கோம். அதனால் வந்து நிறையா நண்பர்கள் வந்து ஏமாறக்கூடாது, நல்ல பேரை வாங்கணுன்றக்காண்டி தான் நம்ம போட்டிருக்கோம். இந்த கட்டிங் முதினாவுடைய விலை பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா தான். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு டு ஆறு கள்ளி இருக்கும். இது மேலு தான், சிங்கிள் மேலு தான். நம்ம போட்டிருக்கிறது எல்லாமே இப்போ வந்து சிக்ஸோட, அதாவது பார்த்தீங்கன்னா சிக்ஸ் நம்ம குஞ்சுகளோட விலைகள் மட்டும்தான் சொல்கிறோம். நம்ம வந்து பெரிய இதுகளோட விலைகள் எதுவுமே சொல்லலை. அதில் நம்ம எல்லாமே குஞ்சுகளுடைய விலை தான். பார்த்தீங்கன்னா ஒரு நாலு டு அஞ்சு, ஆறு டு ஏழு இந்த மாதிரி ரேஞ்சில் இருக்க கள்ளிகளுடைய விலை தான் இப்போ நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். இப்போ போட்டிருக்க இந்த நல்ல சைஸ்லேயும் இந்த இதில் குவாலிட்டிலையும் இருக்கக்கூடிய இதோடைய விலை வந்து பார்த்திங்கன்னா ஆறுநூறுபாய் வரும். நல்ல குவாலிட்டி இருக்கும், நல்ல தரமாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா American fantail shield, American fantail shield வந்து போட்டிருக்கோம். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டு நாலு கள்ளியில் தான் இருக்கக்கூடியது. இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக மிஸ்மார்க் இருக்கும். பின்பகுதி இன்னொரு ரெக்கையில் பார்த்தீங்கன்னா மிஸ்மார்க் இருக்கும், லைட்டாக இருக்கும். ஆனால் இருந்தாலும் இதுவும் நல்லா இதே மாதிரி மார்க்கிங்கில் பொறிக்கக்கூடிய சிக்கோட இது பேரண்ட்டோட சிக்கு தான் இது. நல்ல குவாலிட்டிலையும் இருக்கும். பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு டெய்ல் என்ன ரேஞ்சில் இருக்குது, என்ன சைஸில் இருக்குன்றதை பார்த்தாலே தெரியும். ஏன்னா அமெரிக்கன்றது வந்து பார்த்திங்கன்னா நல்ல சைஸில் இருக்கணும். அதே மாதிரி தான் நம்மள்ட்டையும் இப்போ போட்டிருக்கோம். மூணு டு நாலு கல்லி இருக்கும். இதுலேயே இந்த இந்த ரேஞ்சில் இருக்குன்னா இன்னும் போக போக பார்த்தீங்கன்னா நல்லா சைஸில் வரக்கூடியது இது. இதோடைய விலையும் பார்த்தீங்கன்னா இதோடைய விலையும் பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா தான். இதுவும் மேல் தான். நம்ம மூணு டு நாலு கல்லி இருக்கும். இது வந்து மேலு தான். இதோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஐநூறுரூவா. நல்ல ரேஞ்சு, நல்ல தரத்துலேயும் இருக்கக்கூடியது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் மேல் ஒன்று போட்டிருக்கோம். கன்னியாஸ்திரியில் ரெட் கலரில் நல்ல ப்ரீடிங் மேல் ஒன்று போட்டிருக்கோம். இது வந்து ஜோடி சேர்ந்து சிக்கு வச்சு காப்பாற்றி ரெண்டு சிக்கையும் காப்பாற்றி கொடுக்கக்கூடிய நல்ல ஒரு ப்ரீடிங் மேலு. யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இது நல்ல ஒரு ப்ரீடிங் மேலு. இந்த மேல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு சிக்கையும் வந்து கன்ஃபார்மாக கரெக்டாக ஒரே லெவலாக இறகூட்டி காப்பாற்றி கொடுக்கக்கூடிய மேல். இதோடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆறுநூறுவா வரும். ஆறுநூறுவாங்கும் போது நம்ம வந்து நம்மள்கிட்ட வந்து நிறையா புறாக்களையும் சேர்த்து, அதாவது ஒன்று ரெண்டு மூணு இந்த மாதிரி ஒரு லாட்டாவோ இல்லை ஒரு ஒன்று ரெண்டு மூணு இந்த மாதிரி எடுக்கிற மாதிரி ஒரு ரெண்டு கொடுங்க மூணு கொடுங்கன்னு சொல்லி எடுக்கிற மாதிரி இருந்தாலும் நம்ம குறைச்சி கொடுப்போம், கண்டிப்பாக கொடுப்போம். ஏன்னா நம்ம லோ ப்ரைஸுன்னு அதனால தான் போட்டு லோ ப்ரைஸுன்றது போட்டு நம்ம சேல்ஸுக்கு பண்ணிகிட்ருக்கோம். இது நல்ல ஒரு ப்ரீடிங் மேல், பார்த்தீங்கனாலே தெரியும். நல்லா அதுலேயே வந்து தனியாக இருக்கும்போது கேஜில் இருக்கும்போது நல்லா உருட்டக்கூடியது. நல்ல ஒரு ப்ரீடிங் மேலு, நல்ல ரெண்டு சிக்ஸையும் வந்து காப்பாற்றி கொடுக்கக்கூடிய ப்ரீடிங் மேல். அடுத்து பார்த்தீங்கன்னா அர்ஜென்ட் முதினா.
அர்ஜென்ட் புதினா பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டி, நல்ல தரத்தில் இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா கேரளா லைன்னு சொல்லுவாங்க. கேரளா லைன்னு சொல்லக்கூடிய நல்ல ஜம்போ சைஸில் இருக்கக்கூடிய அர்ஜென்ட் புதினா, அர்ஜென்ட் புதினான்னு சொல்லுவாங்க. நமக்கு அதான் நமக்கு அந்த நேம் தெரியும். மற்றபடி வேறு எதுவும் நம்ம இதில் சொல்கிறது அந்த மாதிரி நேமெல்லாம் வந்து நமக்கு தெரியாது. அது வந்து அர்ஜென்ட் புதினான்னு சொல்லுவாங்க. இதோடைய குவாலிட்டி தரம் எல்லாமே பார்த்தீங்கன்னாலே தெரியும். நல்லா ஜம்போ சைஸு, நல்ல இதில் வரக்கூடிய சைஸில் வரக்கூடிய மேல் இது ப்ரீடிங் மேல். இதுவும் ப்ரீடிங் மேல் தான். இதோடைய ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா அறநூறுவா வரும். நம்ம ஏன் இவ்வளோ கம்மியான ரேட்டில் கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா இதை வாங்கி நல்லதாக செட் பண்ணி நல்லா இது பண்ணி நம்ம எல்லாத்தையும் கரெக்டான ஒரு பேர் ஆக்கி கரெக்டாக நம்ம கொடுக்குறோம். ஏன்னா நிறைய இடத்துல நம்மளை வந்து ஏமாற்றிருக்காங்க. இந்த மாதிரி எந்த ஒரு நண்பர்களும் ஏமாந்துடக்கூடாதுன்றதுக்காண்டி தான் நம்ம எல்லாத்தையும் வந்து கிளியராக சொல்லிடுறோம். இது ப்ரீடிங் ஆகும், இது ப்ரீடிங் ஆகாது அப்படிங்கிற வந்து சொல்லியே நம்ம சேல்ஸ் பண்ணுறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ஃபேண்டைல், நல்ல ஜம்போ சைஸில் வரக்கூடிய இந்தியன் ஃபேண்டைல் வந்து பூட்டு நல்லா பார்த்தீங்கனாலே தெரியும். அதோட கால் பூட்டு வந்து பார்த்தீங்கனாலே நல்லா சைஸில் இருக்கக்கூடிய இதோடைய ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஐநூறுரூவா தான். நல்ல சைஸில் இருக்கக்கூடியது, நல்ல பூட்டும் நல்லா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கர்ணம் ப்ரீடிங் மேலு, ரெண்டு ப்ரீடிங் மேலு கர்ணம் பறவை, சுத்த பறவை கர்ணம், அது சேல்ஸ் போட்டிருக்கோம். இதோடைய ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீஸின் விலை வந்து ஐநூறுரூவா. இதெல்லாம் வந்து நம்ம லோ ப்ரைஸில் தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து இன்னும் குறைச்சி கொடுங்கன்னு சொல்கிறீங்க. ஆனால் நம்ம குறைச்சி கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும் பட்சத்தில் என்னென்னா, நீங்கள் நம்மள்ட்ட ஒரு அஞ்சு இது செட்டாக அது மாதிரி எடுக்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நம்ம குறைச்சி கொடுப்போம். நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள் எல்லா பேத்துக்கும். நம்ம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் கிடைக்கும். கண்டிப்பாக நம்ம திண்டுக்கல் ப்ரதர்ஸ் ஃபார்மோட அடுத்த வீடியோவிலையும் இன்னும் லோ ப்ரைஸில் இது மாதிரி நம்ம நல்லா பண்ணி தரலாம். நம்ம காண்டாக்ட் நம்பர் வந்து கடைசியில் வந்து எல்லாத்துக்கும் நம்ம காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்பேன். மறந்துடாமல் நம்ம காண்டாக்ட் நம்பருக்கு வேணுங்கிற புறாக்களை கேட்டு நம்ம காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணியும் இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியும் வாங்கிக்கிடலாம். நம்ம காண்டாக்ட் எந்நேரத்துலையும் எடுப்போம். நன்றி, வணக்கம்.